அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு வந்திருக்கிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவது என்பது நிச்சயமாக அதீத கவனம் தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் நீச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவதால் ரிஷபராசிக்காரர்கள் எந்த விதமான பணிகளை மேற்கொண்டாலும் அதீத கவனம் தேவை. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெறக்கூடிய நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து, நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார், அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர், யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு நூறுக்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் நூற்றி ஓராவது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று அங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட நூறு முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா, இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா, இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, நீ இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது. அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை, இருமுறை, நூறு முறை அல்ல, லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சம கிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக திகழக்கூடியவர் புதன். அவர் வலுவிழந்து நீச்சம் பெறுவது லாபஸ்தானமாக இருப்பதால் சற்று அதீத கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் சாதகமற்ற ஒரு அமைப்பில் அவர் வலுவிழந்தார் என்றால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. ஆனால் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலுவிழப்பது, ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வலுவிழப்பது எதிர்பாராத சில தடைகளையும் சிரமத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக பணவரவு அதிகரித்தாலும் அதை விட செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சேமிப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். இது மட்டுமல்லாது குடும்ப உறவுகளை இந்த தருணத்தில் கையாளும் போது அதீத கவனம் தேவை. உணர்வு பூர்வமாக மதிப்பளிக்கும் போது சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எதை செய்தாலும் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் நிதானத்துடன் கையாளுங்க. இல்லை என்றால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக காதலன் காதலிகளுக்கிடையே கருத்து வேறுபாட்டை சந்திப்பதற்கான சூழ்நிலை மிகவும் அதீதமாக இந்த தருணத்தில் நீச்சமடைந்த புதனால் வருவதற்கான வாய்ப்பும் முன்கோபம், உணர்ச்சி வசப்படுதல் என அனைத்துமே சில சிக்கல்களை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே காதல் மற்றும் உறவுகளை கையாளும் போது அதீத விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர்களிடமும் தேவையில்லாத வீண் கருத்து வேறுபாடுகளை விவாதங்களாக மேற்கொள்ள வேண்டாம். அப்படி செய்வதால் மன வருத்தம் ஏற்படுமே தவிர மகிழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராகுவுடன் இணைந்து நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. பொதுவாக புதன் ராகுவுடன் இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இணைவதால் பெரிய அளவிற்கு ராகுவுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக சிரமம் இல்லை. ஆனால் லாபஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்சம் பெறுவதால் மட்டும்தான் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு காத்திருக்கும் அதிர்ச்சியாக உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணிபுரிபவர்கள் கூட உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது நிரந்தர வேலையாகவோ தற்காலிக வேலையாகவோ சொற்ப சம்பளத்திற்கு ஒப்பந்தத்தில் வேலை பார்த்தாலும் கூட சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனத்துடன் இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி கர்மஸ்தானத்துல வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே தொழிலில் பெரிய அளவிற்கு நஷ்டம் ஏற்படாது. ஆனால் இந்த தருணத்தில் பங்குதாரர்கள் மற்றும் நிதி நிறுவனங்களுடன் தேவையில்லாத கருத்து மோதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதனால் செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள்ல சின்ன சின்ன தடைகளையும் தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம். சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். அரசாங்க காரியங்கள் மிக விரைவாக கிடைத்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கிற ஒப்பந்தங்கள் ஏற்படுவதில் சில தாமதத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். ஆனால் இந்த இரண்டு துறைகளிலுமே மறைமுகமாக சில சூழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் கவன சிதறல் ஏற்படலாங்க. கவன சிதறல் காரணமாக மதிப்பெண் சிதறல் ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். இருந்தாலும் கூட அறிவுக்கு அதிபதியான புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய தேவைகளை கூட சற்று கடினமாக உழைத்து பெற வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்லாது மற்றவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் உதவி செய்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.